Hi friends, KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. So எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, நம்ம எக்ஸாமுக்கு வந்து சாலிடாக எத்தனை நாள் இருக்குது? கமிங் சண்டே வந்ததுக்கப்புறம் கரெக்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 மாதம் 60 நாட்கள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த 60 நாளில் நமக்கு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 30 நாள் தான். 60 நாளுங்கிறது வந்து ஓவராலாக. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து ஜூன் மாதம் ஒரு 8 நாள் சேர்த்துக்கிட்டால் ஒரு 68, நான் இப்போ ஒரு 2 நாள் சேர்த்துக்கிட்டால் மொத்தம் ஒரு 70ன்னு சொல்லலாம். பட் 70லாம் கிடையாது. இந்த மாதத்தில் ஒரு 2-3 நாள் விட்டுருங்க. ஏன்னா கம்மிங் சண்டே வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதம் முடிஞ்சுச்சு. அப்போ அந்த நாளை விட்டுறலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இந்த ஜூன் மாதம் இருக்கக்கூடிய அந்த 1 வீக் அதையும் விட்டுருங்க. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் வந்து அந்த 1 வீக்லாம் வந்து நம்ம எந்த மாதிரியான மனநிலையில் இருப்போன்னே நமக்கு தெரியாது. ரொம்ப பதட்டத்தில் ஒரு ஃபீவர் அந்த மாதிரிலாம் இருக்கும். அதையும் விட்டுருங்க. ஸோ APRIL, மே மாதம் இந்த ரெண்டே ரெண்டு மாதம் தான் டைம் இருக்குது. இந்த 2 மாதத்தில் உங்களுக்கான நேரம் அப்படிங்கிறது வெறும் APRIL மட்டும்தான். ஏன்னா மே மாதம் முழுக்க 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 நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா கீப் ஆன் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு நிறைய அட்டன் பண்ணுவீங்க. ஸோ மே மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின் ஆன்சர் நிறைய நீங்கள் வந்து என்ன பண்ணணும், அந்த டைம் வந்து டிஸ்கஸ் பண்ணணும். மே மாதம் முழுக்க முழுக்க என்னென்னா வெறும் கொஸ்டின் ஆன்சராகவே நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ டெஸ்ட் அட்டன் பண்ணி கொஸ்டின் ஆன்சர் அட்டன் பண்ணி இது மூலமாக நீங்கள் வந்து உங்கள் படித்ததை ரீகால் பண்ணணும், தெரியாததை தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கணும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இந்த APRIL மாதம் முழுக்க முழுக்க நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுங்கள். மே மாதம் வந்து என்ன பண்ணுன்னா நீங்கள் படிக்கிறது படிக்கலாம், பட் மேக்ஸிமம் 50-50 டைம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா டெஸ்ட்டுக்காக நீங்கள் ஒதுக்கணும். ஸோ இப்போ நீங்கள் உங்களுக்கு கிடைக்கிற டைம் வந்து மே மாதத்தில் ஒரு 3 மணி நேரம் இல்லை ஒரு 6 மணி நேரம் 8 மணி நேரம். ஸோ இப்போ 8 மணி நேரம் கிடைக்கிறவங்க 4 மணி நேரம் வந்து பார்த்தோன்னா இந்த கொஸ்டின் டிஸ்கஷனுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கங்க. மீதி 4 மணி நேரம் ஏதாவது படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிங்க. அது ரிவிஷன் பர்பஸாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து புதுசாக நீங்கள் ஏதாவது படிக்கிறதா இருந்தாலும் சரி. ஆனால் புதுசாக படிக்கிறது வந்து பார்த்தோன்னா ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கணும். அதாவது ஓவராலாக படிக்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப டெப்த்தாக போய் ஒரு பாடத்தை அந்த அளவுக்கு படிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி லெசனை தான் நம்ம என்ன பண்ணிக்கணும், சூஸ் பண்ணிக்கணும் மே மாதத்துக்கு. சும்மா what is what முக்கியமானது அப்படிங்கிற மாதிரி பார்க்குறதுக்கு. ஸோ இந்த APRIL மாதம் மட்டும்தான் நீங்கள் ஏதாவது வந்து முடிக்காத ஏரியா, படிக்காத ஏரியா அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து 10th பாலிட்டியில் இதை படிக்கலை சார், 11th ஹிஸ்ட்ரியில் நான் இந்த பாடங்கள் படிக்கலை, ஒரு 11th எக்கனாமிக்ஸில் நான் இந்த பாடங்கள் படிக்கலை, இல்லை 11th பாலிட்டியில் நான் வந்து இந்த பாடங்கள்லாம் கொஞ்சம் படிக்காம விட்டுருக்கேன், தமிழில் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் 11th 12thலாம் தமிழ் வந்து நியூ புக்கு படிக்காம விட்டுருக்கேன். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் வந்து நீங்கள் மேக்ஸிமம் இந்த APRIL மாதத்தில் முடிச்சிருங்க. APRIL மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, நான் திரும்பவும் சொல்கிறேன், மே மாதம் முழுக்க முழுக்க 50-50, முடிஞ்சால் 70 கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? 50% படிக்கிறது. இப்போ எனக்கு கிடைக்கிறதே 3 மணி நேரம் அப்படின்னா 1 மணி நேரம் வந்து நீங்கள் இந்த டெஸ்ட் பர்பஸ், இந்த கொஸ்டின் டிஸ்கஷன், ஓகேங்களா, அப்புறம் கொஸ்டின் ஆன்சராக நீங்கள் வந்து பார்க்குறது, இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். ஸோ எப்படி சார் கொஸ்டின் ஆன்சராக எப்படி சார் பார்க்குறது, நம்ம படித்த போர்ஷனை டெஸ்ட் எழுதி பார்க்கணுமா இல்லை எப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, மே மாதம் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் கையில் எப்பவுமே ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பருங்கிறது விளையாண்டுக்கிட்டே இருக்கணும். மே மாதம் முழுக்க முழுக்க ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் விளையாண்டுட்டே இருக்கணும். இல்லை ஏதாவது ஒரு டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர், இல்லை ஒரு லைவ் டெஸ்ட் வைக்கிறாங்க, வாட்டெவர். அப்போ வந்து கொஞ்சம் ஓஎம்ஆர் சீட்டு நீங்கள் நிறைய பயன்படுத்தணும். என்ன பண்ணணும்? ஓஎம்ஆர் சீட்டு நீங்கள் நிறைய பயன்படுத்தணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு லைவ் டெஸ்ட் வச்சா கூட நீங்கள் என்ன பண்ணணும்னா ஓஎம்ஆர் சீட்டு வச்சுக்கணும். இப்போ ஓஎம்ஆர் சீட்டு நீங்கள் ஒரே ஒரு தடவை நீங்கள் பிரிண்ட் போட்டு அதை ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு 50 ஜெராக்ஸ் ஆச்சு போட்டு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஜெராக்ஸ் போட்டு வச்சுட்டு ஒரு 100 ரூபா செலவாகும், வேறு வழி இல்லை. ஒரு 50 ஜெராக்ஸ் போட்டு வச்சுட்டு ஈவன் ஒரு லைவ் டெஸ்ட் கூட கண்டக்ட் பண்ணுறாங்க, ஒரு 100 கொஸ்டின், இங்கேன்னு இல்லை எங்கேனாலும் சரி, ஒரு லைவ் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணாலும் சரி, இல்லை உங்களுக்கு வந்து ஒரு மாடல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறாங்க, எங்கேனாலும் சரி, அந்த போர்ஷனை பாருங்கள். அந்த போர்ஷனில் இருக்கக்கூடிய ஏரியா நீங்கள் வந்து ஒரு 80% 70% நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்கன்னா அந்த டெஸ்ட் எழுதி பாருங்கள். எழுதி பார்த்துட்டு அந்த டெஸ்ட்டு முடிஞ்சதுக்கப்புறம் அந்த 70%க்கானது கரெக்டாக நம்ம அவுட்புட் கொடுத்துருக்கோமா, அதாவது நம்ம படித்த ஏரியாலேருந்து வர கேள்வி வந்து நம்ம அவுட்புட்டு கரெக்டாக கொடுத்துருக்கோமா, ஸோ வேறு என்ன எக்ஸ்ட்ரா கேள்வி கேட்டிருக்காங்க, ஸோ அதுக்கு என்ன ஆன்சர், ஜஸ்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னா படிக்காத ஏரியா கூட நீங்கள் அங்கே ஒரு 10 கேள்வி பார்க்கும்போது அந்த 10 கேள்வியிலிருந்து ஒரு 15 இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ரொம்ப முக்கியமானது தான் கேள்வியாக வச்சுருப்பாங்க. அப்போ படிக்காத ஏரியா அந்த 10%ம் நீங்கள் கோத்ரூ பண்ணிடுறீங்க, ஒரு 20%ம் கோத்ரூ பண்ணிடுறீங்க. படித்த ஏரியாவிலேருந்து கேட்குற ஒரு 80% கேள்வியும் நீங்கள் அட்டன் பண்ணிடுறீங்க. ஸோ உங்களை நீங்கள் டெஸ்ட் எவாலுவேட்டும் பண்ணிக்கலாம், புதுசாக ஒரு 10 இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், மே மாதம் பயன்படுத்திக்கணும். ஓஎம்ஆர் சீட்டு வந்து அதிகமாக பயன்படுத்துங்க. அந்த கடைசி ஒரு 30 நாட்கள் ஓஎம்ஆர் சீட்டு அப்படிங்கிறது நீங்கள் அதிகமாக வந்து புழக்கம் ஏற்படுத்தணும். ஈவன் வந்து ஒரு நான் என்ன சொல்றேன்னா, லைவ் டெஸ்ட் வச்சா கூட நீங்கள் ஓஎம்ஆர் சீட்டில் எழுதுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. லைவ் டெஸ்ட்டில் நீங்கள் ஆன்சர் வந்து டைப் பண்ணுறீங்களா, டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஓஎம்ஆர் சீட்டில் ஏபியா ஏன்னு டக்குன்னு மார்க் பண்ணுங்கள். அந்த ஸ்பீடு வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏங்க நாம் பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுறது தான். அந்த எக்ஸாம் ஹால் போகும்போது அந்த ஓஎம்ஆர் சீட்டில் அந்த கரெக்டாக ரவுண்ட் பண்ணுறோமா, நம்பர் மாறாமல் பண்ணுறோமா அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியம். ஸோ இது நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து அங்கே பார்க்கும்போது எக்ஸாம் ஹாலில் ஓஎம்ஆர் சீட்டை பார்க்கும்போது உங்களுக்கு புதுசாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகாது. ஆல்ரெடி பார்த்தது தான், நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து மார்க் பண்ணது தான், இப்படி தான் இப்படி தான்ங்கிறது உங்களுக்கு பழக்கமாயிடும். ஒரிஜினல் ஓஎம்ஆர் சீட்டை நீங்கள் பிரிண்ட் அவுட் போடுங்க. அதாவது டிஎன்பிஎஸ்சி ரிலீஸ் பண்ண அந்த ஓஎம்ஆர் சீட்டை நீங்கள் பிரிண்ட் போடுங்க. அந்த ஓஎம்ஆர் சீட்டோட லிங்க் வேணால் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நான் டெலகிராமில் நான் வந்து சென்ட் பண்ணி விட்றேன். அதை பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. அதை பிரிண்ட் போட்டு ஜெராக்ஸ் போட்டுக்கங்க. ஒரு 50 ஜெராக்ஸ் காப்பியாச்சும் போட்டு வச்சுங்க, ஒன்றும் உங்களுக்கு வந்து வேஸ்ட் ஆகாது. கிளியரா? ஸோ மே மாதத்துலேருந்து அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த APRIL மாதம், ஸோ உங்களுடைய மே மாதம் நல்லபடியாக போகணும். ஏன்னா மே மாதம் வந்து பார்த்தா நல்லபடியாக ரிவிஷன் பண்ணி நல்லபடியாக கோத்ரூ பண்ணி நான் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த APRIL மாதம் நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீங்களோ அதை வச்சு தான் கன்ஃபார்ம், வேறு ஆப்ஷனே கிடையாது. இந்த APRIL மாதம் 30 நாள் நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீங்களோ அதை வச்சு தான் உங்கள் சக்ஸஸே இருக்குது. அதே நீங்கள் மே மாதம் பண்ணிங்கனாலும் வேலைக்காகாது.
யாரோ இந்நேரத்துக்கு கால் பண்ணுறாங்க. ஓகே, அதே நீங்கள் மே மாதம் பண்ணால் கூட உங்களுக்கு அது வேலைக்காகாது. ஓகேங்களா? ஏன்னா மே மாதம் நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு பதட்டத்தில் இருப்பீங்க. மே மாதம் முழுக்க முழுக்க ஒரு பதட்டத்தில் இருப்பீங்க. அதே வந்து நீங்கள் APRIL மாதம் அப்படிங்கும்போது கொஞ்சம் லிபரலாக இருக்கும். ஏன் மே மாதம் பதட்டமாக இருக்குன்னா, எஸ் கடைசி மாதம், அடுத்தது எக்ஸாம், இந்த 30 நாள் தான் இருக்குது அப்படிங்கும்போது நாட்கள் என்ன உங்களுக்கு வந்து பயம் பதட்டம் அதிகமாகிடும். அந்த பயம் பதட்டம் குறையணும்னா இந்த APRIL மாதம் முழுக்க முழுக்க நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய முழு ஹார்ட் ஒர்க்கும் நீங்கள் கொடுக்கணும். ஹார்ட் ஒர்க்குன்னா என்ன? ஒரு நாளைக்கு வந்து 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ஹார்ட் ஒர்க்கு கிடையாது. அந்த 20 மணி நேரத்தில் நீங்கள் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணி கரெக்டாக ஒர்க் அவுட் பண்ணீங்க, எப்படி பயன்படுத்திக்கிட்டீங்கிறத வச்சு தான் ஹார்ட் ஒர்க். நிறைய பேர் ஹார்ட் ஒர்க்னால் என்னன்னே தெரியாமலே இருக்கீங்க. நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிக்கிறது ஹார்ட் ஒர்க்கு, விடிகாத்தால் 4 மணிக்கு எந்திரிச்சு படிக்கிறது ஹார்ட் ஒர்க்கு, 20 மணி நேரம் புக்கும் கையுமா நான் உட்காந்துருந்தங்கிறது ஹார்ட் ஒர்க்குன்னு நினைக்கிறீங்க. ஹார்ட் ஒர்க்குங்கிறது அப்படி கிடையாது. தனக்கு கிடைச்ச ஒரு 2 மணி நேரம் டைமாக இருந்தாலும் அந்த 2 மணி நேரத்தை நான் சரியாக செலவிட்டு அந்த 2 மணி நேரத்தில் நான் கரெக்டாக இதை நான் முடிச்சேங்கிறது யாருக்கு வருதோ அவங்க தான் ஹார்ட் ஒர்க். நான் அதை தான் ஹார்ட் ஒர்க்குங்கிறேன். எனக்கு 3 மணி நேரம் தான் சார் டைம். ஓகே, அந்த 3 மணி நேரம் நீங்கள் நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டீங்களா? அந்த 3 மணி நேரத்தில் நீங்கள் என்ன படிக்கணும்னு நினச்சிங்களோ அதை படிச்சிங்களா? ஓகே, இப்போ நான் வந்து 10th தமிழ்லேருந்து ஒரு 3 இயல் நான் வந்து படிக்கிறேன். ஒரு 3 மணி நேரத்தில் ஒரு 3 இயலோ இல்லை ஒரு இயலோ, அட்லீஸ்ட் ஒரு இயல் கூட வச்சுக்கோங்களேன், சும்மா ஒரு இயல் நான் வந்து இந்த 3 மணி நேரத்தில் நான் வந்து தரவாக படித்து முடிக்கிறேன் அப்படிங்கும்போது அதை படித்து முடித்தோமா அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஓகேங்களா? ஏன்னா அந்த 3 மணி நேரம் எனக்கு பத்தல, எனக்கு 4 மணி நேரமாக ஆயிடுச்சு அப்படின்னா பிரச்சனை கிடையாது, அது தப்பு கிடையாது. ஆனால் 3 மணி நேரத்தில் நீங்கள் 1 மணி நேரம் தேவையில்லாத எதுக்கோன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு, தேவையில்லாத ஏதாவது திங்க் பண்ணிக்கிட்டு, இல்லை ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ஏதாவது புலம்பிக்கிட்டு, ஓகேங்களா, அந்த மாதிரி இருந்து நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணி அதை முடிக்காமல் போனீங்கன்னா அது உங்கள் தப்பு தான். புரியுதுங்களா? ஸோ ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். இந்த APRIL மாதம் முழுக்க முழுக்க ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். ஹார்ட் ஒர்க்குங்கிறது நான் எப்படி சொல்லியிருந்தேன், உங்களுக்கு கிடைச்ச டைமை சரியாக பயன்படுத்தி அந்த டைமில் நீங்கள் எவ்வளோ எவ்வளோ விஷயங்கள் நீங்கள் கற்றுக்க முடியுமோ, எவ்வளோக்கு எவ்வளோக்கு நீங்கள் வந்து முடிக்க முடியுமோ முடிச்சிடுங்க. ஓகே, நான் ஒரு மணி நேரம் டைம் இருக்குது, இந்த 1 மணி நேரத்தில் நான் ஒரு மேக்ஸ் வீடியோ பார்க்குறேன், பார்த்தீங்களா, அதை போட்டிங்களா, அழகாக முடிச்சிட்டிங்களா, ஓகே சார், நான் வந்து ஒரு 10 சம்மு நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். 10 சம்மில் எனக்கு தெரிஞ்ச சம்மு ஒரு 5 சம்மு, தெரியாத சம்மு ஒரு 5 சம்மு இருந்துச்சு, நான் போட்டு பார்த்தேன், அவ்வளோதான். அந்த 1 மணி நேரம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் நம்ம நினைக்கலாம், சார் நான் 3 மணி நேரம் தான் சார் டைம் கிடச்சி, எப்படி சார் நான் பாஸ் பண்ண முடியுமா? இதெல்லாம் நீங்கள் நினைக்கவே கூடாதுன்னு நான் சொல்கிறேன். நான் தான் சொல்கிறேன்ல, எக்ஸாம் கிட்ட வந்துருச்சு, இதுக்கப்புறம் வந்து நான் 1 மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் பாஸ் பண்ணுவேன்னா, 11 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறவங்க தான் பாஸ் பண்ணுவாங்களா? இதெல்லாம் கேட்குறத விட்டுட்டு அப் டு எக்ஸாம் வரைக்கும் நம்மளுடைய பெஸ்ட்டு அங்கே இங்கே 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 நம்மளால் எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய பெஸ்ட்டை கொடுக்க முடியுமோ கொடுக்கணும்.
ஆஸ் அ டாக்டராக நம்ம இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே பார்க்கணும். இப்போ ரொம்ப முடியாமல் சாகிற ரேஞ்சுக்கு இருக்கிற ஏதோ ஒரு பேஷண்ட்டை போய் நம்ம ஹாஸ்பிட்டலில் சேர்த்தும் போது எந்த நம்பிக்கையில் போய் சேர்த்துருவோம்? எப்படி தான் சாக தான் போகிறாங்க, எதுக்கு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துக்கிட்டு அப்படின்னு நினைப்போம். முடிஞ்ச வரைக்கும் அவங்க முயற்சி பண்ணுறாங்களா, நாமளும் முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுறோம், எப்படியாவது காப்பாற்றிடலாம் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. அதுதான் அந்த ஒரு இதை தான் நம்ம இங்கே ஃபாலோ பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட பெஸ்ட்டு நம்ம கொடுக்கலாம். கடவுள் நமக்கு என்ன பண்ணுவாரோ அதை பண்ணுவார். நம்மளோட உழைப்புக்கு அவர் என்ன பண்ணணும்னு நினைக்கிறாரோ அதை கண்டிப்பாக பண்ணுவார். அப்படி எதுவும் பண்ணலைன்னா நம்ம இன்னமும் கொஞ்சம் உழைக்க வேண்டியது இருக்குது, நம்ம இன்னமும் கொஞ்சம் மாற்றிக்க வேண்டியது இருக்குது, நம்ம அவ்வளோதான். ஆனால் அந்த உழைப்பு உங்களுக்கு வீணாகாது. நான் திரும்பவும் சொல்கிறேன் சார், நான் கஷ்டப்பட்டு படித்தேன் சார், நீங்கள் சொன்னீங்க 2 மாதம் கஷ்டப்பட்டு படித்தேன், உயிரை கொடுத்து நான் படித்தேன், ஆனால் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா 10 மார்க்கில் போயிடுச்சு, வேஸ்ட்டாக போச்சே சார். வேஸ்ட்டாக போச்சுன்னு மட்டும் நினைக்காதீங்க. உயிரை கொடுத்து படிச்சிங்கள, அதுக்கான பலன் நீங்கள் உடனே அனுபவிப்பீங்க. அந்த எக்ஸாமில் உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகாமல் இருந்திருக்கலாம், ஆனால் அதோட பலன் உங்களை தேடி வரும். உண்மையிலுமே சொல்கிறேன், நான் நிறைய இடத்துல நான் சொல்லியிருப்பேன். அது ஏன் அவ்வளோ தூரம் ஆணித்தனமாக சொல்கிறேன்னா, என் லைஃப்பில் ஒவ்வொரு ஸ்டேஜ்லையுமே அதை நான் வந்து ரியலைஸ் பண்ணியிருக்கேன். உங்களோட உண்மையான உழைப்பு இருந்துச்சு அப்படின்னா அந்த உழைப்புக்கு உண்டான பலன் உங்களை தேடி வரும். அதை எப்படி வேணால் தேடி வரலாம், ஆனால் கண்டிப்பாக அது உங்களை தேடி வரும். ஓகேங்களா? ஸோ அதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு வரக்கூடிய நாட்கள் சரியாக பயன்படுத்திங்க. APRIL 1லேருந்து நல்லா இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிங்க. பட் APRIL 1லேருந்து மைண்டு வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் உங்களை இப்போ நீங்கள் ஓடுறதை விட இன்னும் கொஞ்சம் டபுள் மடங்காக ஓடுறதுக்கான சூழ்நிலைகளை அமைச்சிக்குங்க. நிறைய பேர் என்ன சொல்லுவீங்கன்னா, சார் சூழ்நிலைகள் வந்து மாற்ற முடியல. மாற்ற முடியலையா? முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ மாற்ற முடியுமோ மாற்ற முடியுங்க. இல்லையா அக்செப்ட் பண்ணிங்க, இதுதான் நம்மளுடைய சூழ்நிலை, இவ்வளோ தான் டைம் ஒதுக்க முடியும், சரி ஓகே, அந்த டைமில் நம்ம என்ன பண்ணலாம்? ஒன்று சேஞ்ச் the situation, இல்லையா அக்செப்ட் the situation. ஒன்று சேஞ்ச் பண்ணுங்கள், இல்லையா அக்செப்ட் பண்ணிங்க. ரெண்டில் ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு படிக்கிறதுக்கான டைம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. கிடைக்கிற டைமை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. கிளியராக புரிஞ்சுங்களா? சரி ஓகே, நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. நம்மளும் வந்து இந்த APRIL மாதம் இந்த 30 நாள் தான் பெரிய ஒரு டார்கெட்டாக நான் வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஏன்னா கொஞ்சம் எனக்கே இந்த சண்டே வரைக்கும் ரன்னிங்கில் தான் இருக்கேன் நான். நாளைக்குள்ளே எனக்கு ஹாஸ்பிட்டல், முகப்பேர் ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தோன்னா அப்பாயின்மெண்ட் அப்பாவுக்கு. ஸோ அதுக்கு நான் வந்து போகணும். ஏன்னா இந்த வாரம் ஃபுல்லாகவே ஓகே, கொஞ்சம் பர்சனலாக கொஞ்சம் நிறைய வெளியில் சொல்ல வேணாம், ஏன்னா நீங்களும் ஒரு இதில் இருப்பீங்க. பட் இருந்தாலுமே என்னால் முடிஞ்சதை எனக்கு கிடைக்கிற டைமில் எங்கெங்கே அடித்து பிடிச்சி உங்களுக்கு வீடியோ கொடுக்கணுமோ நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஈவன் வந்து ஒரு சில மேக்ஸ் வீடியோலாம் நான் முந்தானத்து கொடுத்த மேக்ஸ் வீடியோலாம் நான் காரில் உட்காந்து நான் கொடுத்தேன். ஒரு ஓரமாக ஒரு இடத்துல நிறுத்தி காரில் உட்காந்து அந்த மேக்ஸ் வீடியோ நான் கொடுத்தேன். ஏன்னா கொடுக்கணும், ஒரு நாள் கூட பெண்டிங் ஆகிடக்கூடாது. அப்படி பெண்டிங் ஆச்சுன்னா அடுத்த நாள் சேர்த்து அதை கொடுத்துடணும் அப்படின்ட்டு. அதனால போன வாரம் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து பாருங்கள், ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இப்போ இந்த APRIL 1ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து பார்த்தோன்னா அதுக்குன்னு கொஞ்சம் டைம் இது பண்ணி ஒரு நாளைக்கு 3 வீடியோ கொடுக்கறதுக்கு ஐடியா பண்ணியிருக்கேன். ஏன்னா 3 வீடியோ நான் கொடுத்தா தான் ஒரு நாளைக்கு அந்த APRIL எண்டுக்குள்ளே என்னால் என்ன பண்ண முடியும், 3 3 90, ஒரு 80 வீடியோ நான் கொடுக்கணும். ஓகேங்களா? ஒரு நாளைக்கு 3 வீடியோ அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 90 வீடியோ கொடுப்போம். ஆல்ரெடி நான் வந்து 20 வீடியோ கொடுத்துட்டேன். ஓகேங்களா? ஆனால் அந்த 90ங்கிறது கரெக்டாக 90 கொடுக்க முடியாது. எல்லா நாளும் நம்ம 3 3 கொடுக்க முடியாது. அப்போ ஏதோ ஒரு நாள் 2 1 அப்படி கூட மாறி வரலாம். ஆனால் என்ன டார்கெட் பண்ணியிருக்கேன்னா, வாரத்தில் கம்பல்சரி ஒரு 20 வீடியோவாச்சும் நம்ம கொடுத்தாகணும். கரெக்டுங்களா? வாரத்தில் ஒரு 20 வீடியோ கொடுத்தாதான் நம்ம என்ன பண்ண முடியும்? ஒவ்வொரு வாரம் 20 20ங்கும் போது 4 வாரத்தில் 80 வீடியோ. ஆல்ரெடி 20 வீடியோ கொடுத்தாச்சு. ஸோ 80 வீடியோங்கும் போது 100 வீடியோ உங்களுக்கு கணக்கு வரும். ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் பார்த்துக்கலாம். அந்த 100 500 சம்முங்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகம்தான். ஓகேங்களா? ஏன்னா நமக்கு 250 சம்முலேயே மோரோவர் வந்து எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகிடும். இருந்தாலும் ஏன் 500 சம் வரைக்கும் போகிறோம் அப்படின்னா, ஓகே, ரிப்பீட்டடாக நம்ம பார்த்த மாடல் பார்த்தாலுமே இன்னும் கொஞ்சம் மைண்டில் பதியும் இல்லை. ஏன்னா எவ்வளோ நம்ம இன்னும் கவுண்ட் பண்ணல. ஒரு தோராயமாக நான் சொல்கிறேன், இப்போ ஒரு 100 சம்மு நம்ம பார்த்துருப்போமா, இந்த 100 சம்மில் எவ்வளோ மாடல் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து ஒரு 100 பார்ப்போம், அதில் எவ்வளோ தெரிஞ்சுப்போம். அடுத்து ஒரு 50 பார்ப்போம், அதுலேயே ஒரு 250 ஆயிடுச்சு. இன்னும் அது இல்லாமல் டபுளாக பார்ப்போம். அப்படிங்கும்போது மோரோவர் எல்லாமே உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன், ஓகே இது நடத்தி ஒரு கொஸ்டின் பேப்பர் ஓப்பன் பண்ணால் இது நடத்தியாச்சு, இது நடத்தியாச்சு, இது நடத்தியாச்சு, இது நடத்தியாச்சு. சரி ஓகே, அடுத்து என்ன பண்ணலாம், ஒரு 250 300 முடிச்சிட்டோமா, அடுத்து ஸ்கூல் புக்குக்கு போகலாம். ஸ்கூல் புக்கை ஓப்பன் பண்ணு, 6th open பண்ணு, எல்லாத்தையும் கட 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 கடன்னு முடிச்சாச்சா, இது முடிச்சாச்சு, இது முடிச்சாச்சு, இது முடிக்காத மாடல், ஓகே இந்த சம்ம நடத்து. ஓகே 7th book open பண்ணு, இந்தா இது எல்லா மாடல் நடத்தியாச்சு, இதெல்லாம் ஹோம்ஒர்க்கு கொடுத்துரு, எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம், அந்த மாடல் எல்லாம் கொடுத்தாச்சு, நடத்தாத மாடல் என்ன, இந்தா இதானே, இதை நடத்து. ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு ரெண்டாவது 250 சம்மு கிட்ட போகும். அதாவது செகண்ட் 250 சம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஸ்கூல் புக்கை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே இருக்கிற மாடல்லாம் உங்களுக்கு நடத்தாத மாடல் நடத்திட்டு, ஆல்ரெடி நடத்தின மாடலை வந்து உங்களுக்கு நீங்களே ஒர்க் அவுட் பண்ணுங்கள் அப்படின்ட்டு பிடிஎஃபாக கொடுத்து சம்மாக கொடுத்து நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ண வைப்போம். மோரோவர் அதனால தான் சொல்கிறேன், இந்த 500 சம் சீரீஸை ஃபாலோ பண்ணுறவங்க மேக்ஸில் கண்டிப்பாக ஒரு நல்ல ஸ்கோர் எடுக்கலாம், அதில் மாற்றமே கிடையாது. அதை நான் அடித்து சொல்வேன். ஓகேங்களா? அது வந்து நீங்கள் ஒரு நோ டவுட். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த APRIL 1க்கு அப்புறம் மற்ற விஷயங்களும் நம்ம தொடர்ந்து கொடுக்குறேன். ஓகேங்களா? நிறைய பேர் சொல்கிறீங்க, சார் செவிசாய் மெத்தட் வந்து டெய்லியுமே கொடுங்க. எனக்கும் டெய்லியுமே வந்து உட்காந்து கொடுக்கணுன்னு தான் ஆசை. பட் நான் இப்போ உட்காந்து பேசுகிறேன்ல, இப்போவே மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 11:45. பட் இது நான் உங்களுக்கு காலையில் தான் போஸ்ட் பண்ணுவேன் நான் இந்த வீடியோ பதிவு. ஓகேங்க, 11:45. ஸோ அவசர அவசரமாக கொஞ்சம், ஏன்னா கொஞ்சம் எல்லோரும் ஹாஸ்பிட்டல் அது இதுன்றதுனால கொஞ்சம் எனக்கு டைம் வந்து டிலே ஆகுது. பட் இந்த APRIL 1க்கு அப்புறம் நான் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். அதுக்குள்ளே ஓரளவு எல்லாத்தையும் நான் முடிச்சிடுவேன். அதாவது அவசர அவசரமாக எல்லாருக்கும் அந்த ஒரு சில இது நான் பண்ணிகிட்ருக்கேன். பண்ணிட்டேன்னா APRIL மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் அப்படியே ஃப்ரீ ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி தான் வீட்டில் சொல்லியிருக்கேன். APRIL மாதத்துக்கு அப்புறம் என்னை விட்டுருங்க, என்னை கொஞ்சம் வந்து 1 மந்த்து எல்லாருமே நீங்கள் அவங்கவுங்களுக்கு தகுந்ததெல்லாம் பண்ணியாச்சு, கரெக்டாக அவங்க பார்த்துப்பாங்க. ஓகேங்களா? நாம் உட்காந்து உங்களுக்காக நம்ம கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட், இப்போயும் அதான் உங்களுக்காக தான் கிடைக்கிற எந்த ஒரு கேப்லேயுமே உங்களுக்காக தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன்.
ஈவன் வந்து வெளியில் இருந்தாலுமே கூட எங்கேயாவது ஒரு கடையில் உட்காந்துருக்கோம், டீ குடிக்கிறனா கூட உட்காந்து ஏதாவது பார்த்துட்டு இருப்பேன். இது கொடுக்கலாமா, இது கொடுக்கலாமா, இது இப்படி பண்ணலாம், இது இப்படி கொடுக்கலாம் அப்படின்ட்டு. ஓகேங்களா? ஸோ நிறைய ஐடியாக்கள் இருக்குது. ஆல்ரெடி சொன்ன ஐடியாக்கள் நம்ம வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அதை அப்படியே ரெகுலராக இந்த செவிசாய் மெத்தடு ஜிகேயும் தமிழையும் அப்படியே கொண்டு போயிட்டே இருந்துட்டு இந்த திருக்குறளை கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். அந்த 10 minutes GK, sorry 5 minutes GK ஒன்று சொல்லியிருந்தேன் நான். அதையும் கொஞ்சம் அதை டச் பண்ணிட்டேன்னா அப்படியே தொடர்ந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஓகே, கொஞ்சம் எல்லாம் ஃப்ளோவாக வந்துட்டு எல்லாம் ஃப்ளோவாக பிடிச்சதுக்கப்புறம் அதை டச் பண்ணலாம். புதுசாக அதை ஆரம்பித்து அதை பாதிலே நிற்கிறதுக்கு கொடுத்ததை அப்படியே கொடுத்துட்டே இருக்கலாம். 1ஆம் தேதியிலேருந்து அப்படியே நம்ம வந்து கொடுக்க கொடுக்க டக்கு டக்குன்னு நம்ம பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான். ஈவன் நான் பாருங்கள், கரண்ட் அஃபேர்ஸ் கூட நான் வந்திருக்க மாட்டேன், மேடம் மட்டும் தான் கொடுத்துட்ருப்பாங்க. ஆனால் இந்த மே ஏப்ரலுக்கு அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸுக்குள்ளேயும் நான் கொஞ்சம் நுழைய ஆரம்பிச்சிடுவேன். ஸோ எல்லாமே மோரோவர் வந்து நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். டீம்கிட்டே பேசியிருக்கேன். APRIL 1க்கு அப்புறம் டீம் வந்து பார்த்தோன்னா அவங்க ஒரு பார்ட் ஆஃப் ஒர்க் வந்து கொடுக்க போகிறாங்க. அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ ரெகுலராக லைவ் டெஸ்ட் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம், அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? மேக்ஸுக்கு லைவ் கொடுக்குறேன்னு எனக்கு கரெக்டான டைம் வந்து அமையல. அமைஞ்சுன்னா அந்த மேக்ஸ் லைவ் நான் கொடுத்துருவேன். ஏன்னா வந்து ஒன்று போர்டில் தான் கொடுக்கலான்ற ஐடியா வச்சுருக்கேன். போர்டில் கொடுக்க முடியலனாலும் ஸ்க்ரீனில் கொடுப்பேன். பட் அந்த லைவாக வந்து உட்காரணும் அப்படிங்கிறதுனால தான் கொஞ்சம் டைம் வந்து கரெக்டாக அமையல. அமைஞ்சுன்னா அந்த லைவில் உட்காந்துருவேன். ஸோ பாருங்கள், நான் இந்த டைம் வரேன்னா இப்போ போய் நான் ஒரு 11:30க்கு நான் போய் லைவ் வச்சேன்னா செட் ஆகாது. அதனால தான். ஓகேங்களா? கொஞ்சம் APRIL 1 வரைக்கும், அதான் கம்மிங் சண்டே வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நீங்கள் பாட்டு உங்களோட பார்ட் ஆஃப் ஒர்க்கு படிச்சுட்டே இருங்க. என் சைட்லேருந்து உங்களுக்கு என்ன பண்ணுமோ அது உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி APRIL எண்டுக்குள்ளே உங்களுக்கு எல்லாமே நான் வந்து கம்ப்ளீட்டாக சூப்பராக முடிச்சு கொடுக்குறேன். நீங்கள் அதை பற்றி ஒரே பண்ணாதீங்க. நீங்கள் பாட்டு உங்களோட பார்ட் ஆஃப் ஒர்க்கு அந்த பக்கம் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணிட்டே இருங்க. எங்கள் சைட்லேருந்து என்ன யூஸ் பண்ணிக்கணுமோ அதை யூஸ் பண்ணிட்டே வாங்க. மேக்ஸை மட்டும் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.